வணக்கம் மாணவர்களே. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு பாடத்திட்டத்தில் இருக்கக்கூடிய இலக்கண பகுதி, இயல் 2ல் இருக்கக்கூடிய இலக்கண பகுதி ஓரெழுத்து ஒரு மொழி, பகுபதம் பகாபதம். அது என்ன ஓரெழுத்து ஒரு மொழி? ஈ, பூ, கை, இந்த எழுத்துக்கள்லாம் பாருங்க. தீ, நீ, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லெட்டர்ஸ்க்கும் ஒரு பொருள் இருக்குது. ஒரு எழுத்து பொருள் தருவது, சொல்லாக அமைவது ஓரெழுத்து ஒரு மொழி. ஒரே ஒரு எழுத்து வந்து அதுக்கு பொருள் தரும்னா அது ஓரெழுத்து ஒரு மொழி. நல்லூன் எனும் இலக்கண நூலை எழுதிய பவனந்திய முனிவர் தமிழில் வந்து 42 ஓரெழுத்து ஒரு மொழி இருக்குது, 42 இருக்காம். இவற்றில் வந்து நோ, து ஆகிய இரண்டு சொற்களை தவிர ஏனைய 40 சொற்களும் நெடில் எழுத்துக்களாகவே இருக்கா. குறில் இல்லை, எல்லாமே நெடில் எழுத்துக்களாக. இதை நம்ம பார்க்கலாமா? ஆ என்றால் பசு, ஈ என்றால் கொடு, ஊ என்றால் இறைச்சி, ஏ அம்பு, ஐ தலைவன், ஓ மதகு நீர் தாங்கும் பலகை, கா சோலை, கூ பூமி, கை ஒழுக்கம், கோ அரசன், சா இறந்து போ, சி இகழ்ச்சி, சே உயர்வு, சோ மதில், தா கொடு, தீ நெருப்பு, தூ தூய்மை, தே கடவுள், தை தைத்தல், நா நாவு, நீ முன்னிலை ஒருமை, நே அன்பு, நை இழிவு, நோ வறுமை, பா பாடல், பூ மலர், பே மேகம், பை இளமை, போ செல், மா மாமரம், மீ வான், மூ மூப்பு, மே அன்பு, மை அஞ்சனம், மோ முகத்தில், யா அகலம், வா அழைத்தல், வி மலர், வை புல், வௌ கவர், நோ நொய், து ஊன். பார்த்தீங்களா? நோ தூ மட்டும்தான் குறில், மற்ற எல்லாமே நெடில். சரிங்களா? அடுத்தது பார்க்கலாமா? பகுபதம். வேலன் படித்தான். இந்த சொற்கள்லாம் பாருங்க. வேலன்றதை வேல் அன் அப்படி மாற்றலாம், பிரிக்கலாம். படித்தான், படி கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஆ அப்படின்னு பிரிக்கலாம். இந்த மாதிரி சிறு சிறு உறுப்புகளாக பிரிக்கும் வகையில் அமையும் சொற்களை பகுபதங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பிரிக்கப்படும் உறுப்புகளை பகுபத உறுப்புகள் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வார்த்தையை பகுபத சொல். அதை பிரிக்கும் போது தனித்தனியாக லெட்டர்ஸ் வார்த்தைகள் வருதுல, அதை வந்து உறுப்புகள்னு சொல்லுவாங்க. சரிங்களா? சரி, பகுபதம் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு வகை இருக்குது. பெயர் பகுபதம், வினை பகுபதம். பெயர் பகுபதம் அப்படின்னா பெயர் சொல். பகுபதம் வந்து அமையும் பெயர் சொற்கள் பெயர் பகுபதம். இதை வந்து பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில். நம்ம பொருட்பெயர், இடப்பெயர், காலப்பெயரில் படிப்போம்ல, அது மாதிரி பகுபதமும் இருக்குது. பொன்னன், பொன் கூட்டலன் பொருள். இடம் நாடான், நாடு கூட்டலான் அன். காலம் சித்திரையான், சித்திரை கூட்ட காலம் தானே, சித்திரை வைகாசிலாம் காலம் தானே. சினைனா கண், கண் காது மூக்கு வாய் இதெல்லாம் சினை. கண்ணன் கண் கூட்டல் அன். பண்புனா இனியன், இனியன்னா இனிமையாக பேசுபவன், இனிமை கூட்டல் அன். தொழில் உழவன், உழவு கூட்டல் அன். வினை பகுபதம்னா வினை சொல் பகுபதமாக அமைவது தான் வினை பகுபதம். உண்கின்றான், உன் கூட்டல் கின்று கூட்டல் அன், ஆண். சரிங்களா? உண்கின்றான். அடுத்தது நம்ம பகுபதத்தில் இருக்கக்கூடிய உறுப்புகள். இது வந்து உங்களுக்கு ஹையர் கிளாஸில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 9th 10thலலாம் இது வந்து கண்டிப்பாக உண்டு பகுபத உறுப்பிலக்கணம்னு. அது வந்து பார்த்திங்கன்னா 6 வகை இருக்குது. பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம். பகுதி அப்படின்னா முதலில் அமைந்து முதன்மையான பொருளை தருவது தான் பகுதி. இது வந்து கட்டளையாக தான் வரும், வா நீ போ அந்த மாதிரி. பகுபதத்தின் இறுதியில் அமைந்து திணைப்பால் ஆகியவற்றையோ முற்று எச்சம் ஆகியவற்றையோ காட்டுவது விகுதி. விகுதிங்கிறது ஒன்று பால், அது ஆண் பால் பெண் பால் ஒன்றன் பால் பலவின் பால் அது மாதிரி காட்டும். திணை என்ன உயர்திணை அக்ரிணையான்னு காட்டும். முற்று பெறும், அது நம்ம எக்ஸாம்பிளை பார்ப்போம், தெரியும் உங்களுக்கு. பகுபதத்தின் இடையில் அமைந்தது தான் காலம். அப்புறம் அல்லது எதிர்மறை காட்டுவது இடைநிலை. நடுவில் இருக்கிறது காலம், இடைநிலை இருக்குது. இடைநிலை இறந்த கால இடைநிலை, நிகழ்கால இடைநிலை அந்த மாதிரி இருக்குது. பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையே இடம்பெறும் மெய்யெழுத்து சந்தின்னு சொல்லுவாங்க. பகுதிக்கும் இடைநிலைக்கும் நடுவில் இருக்கிறது. அடுத்தது இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையே இருவது சாரியை, சந்தி சாரியை. பகுதி பார்த்தாச்சு, விகுதி பார்த்தாச்சு, இடைநிலை பார்த்தாச்சு. பகுதிக்கும் இடைநிலைக்கும் நடுவில் இருக்கிறது சந்தி, இடைநிலைக்கும் விகுதிக்கும் நடுவில் இருக்கிறது சாரி. எக்ஸாம்பிள் பாருங்க, வந்தனன். வா கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் அன் கூட்டல் அன், வந்தனன். வா பகுதி, இத்து சந்தி, இத்து இறந்த கால இடைநிலை, பகுதிக்கு இறந்த கால இடைநிலைக்கு நடுவில் இருக்கிறது சந்தி. அன் சாரியை, அன் ஆண்பால் வினைமுற்று விகுதி. இறந்த கால இடைநிலைக்கும் ஆண்பாலுக்கும் விகுதிக்கும் நடுவில் இருக்கிறது சாரியை. இப்போ இது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன், சரிங்களா? இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஹையர் கிளாஸில் கண்டிப்பாக வரும். ஸோ இந்த பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது பகாபதம். பிரிக்க முடியாது. மரம், கழனி, உன், எழுது அதெல்லாம் பாருங்கள். இதிலெல்லாம் மேலும் சிறிய உறுப்புகளாக பிரிக்கவே முடியாது. இந்த மாதிரி பகுபத உறுப்புகளாக பிரிக்க முடியாத சொல் பகாபதம்.
அடிச்சொல் அல்லது வேர் சொல்லுன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 4 வகை பகாபதம் இருக்குது. பெயர், வினை, இடை, உரி. நிலம், நீர், காற்று, பூமி, ஆகாயம் இதெல்லாம் பெயர் பகுப்பதம். வினைனா நட, வா, படி இதெல்லாம் வினை பகுப்பதம். இடைனா மண், கொல், தில், போல் இதெல்லாம் இடை பகுப்பதம். உரி பகுப்பதம்னா பகாபதம்னா உரு, தவ, நனி, கழி இதெல்லாம் உரி பகாபதம். உரிச்சொல் சொல்லுவோம் இல்லையா, இடைச்சொல் உரிச்சொல்னு சொல்லுவோம் இல்லையா. இடைச்சொல் போனதை நம்ம பார்த்தோமே, இடைச்சொல் உரிச்சொல்லாம் அதில் வர்றது தான் பகாபதம். சரிங்களா? அதில் வந்தால் பகாபதம், பிரிக்க முடியாமல் வந்தால். சரியா? இதோட உங்களோட இரண்டாவது இயல் முடிவடையுது. சரியா? நன்றிம்மா.